மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ நம்ம வந்து கொண்டை கடலை சாலட் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஒரு நூறு கிராம் அளவு கொண்டை கடலை நைட்டே ஊற வச்சு வேக வச்சு வச்சு எடுத்துக்கணும். இப்போ அடுத்தது ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு அது கூட கலக்கிக்கணும். தக்காளி ஒரு தக்காளி அதையும் அது கூட கலக்கிக்கணும். சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம பேசிக்கணும். எதனால் வந்து சாட் மசாலா நம்ம போடுறோன்னா, வெங்காயத்தில் வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கும். அந்த காரத்தன்மை வந்து சாட் மசாலா வந்து எடுக்கும். மேலும் வந்து நம்ம இந்த சாலட் செய்யக்குள்ள நல்லா வந்து சுவையாகவும் இருக்கும். அதுக்காக தான் இதை போடுறது. இதை நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்தது நம்ம புதினா ஒரு ஒரு ஈர்க்க அளவு அதில் நம்ம போட்டுக்குவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிட்டு இதை வந்து நம்ம காலையில் வந்து சாப்பிடலாம். நல்லா சுவையாகவும் இருக்கும். நீங்கள் இதேமாரி சாலட் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மேலும் வந்து மகளிர் இணையம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பார்த்து.